Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 2.5ல் 13வது கொஸ்டின் பார்க்கலாம். இந்த கொஸ்டின் பார்க்க தான் பெருசாக இருக்கும், ஆனால் ஆன்சர் ரொம்பவே ஈஸி. பாருங்க, ஒரு குளிர்காலத்தில் திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை ஊட்டியின் வெப்பநிலை கூட்டு தொடர் வரிசையில் உள்ளது. அதாவது திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள வெப்பநிலை வந்து கூட்டு தொடர் வரிசையில இருக்குதாம். இனி திங்கட்கிழமை முதல் புதன்கிழமை வரை உள்ள வெப்பநிலைகளின் கூடுதல் 0 டிகிரி செல்சியஸ் மற்றும் புதன்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள வெப்பநிலைகளின் கூடுதல் 18 டிகிரி செல்சியஸ் எனில் 5 நாட்களின் வெப்பநிலைகளை காண்க. இப்போ நம்ம 5 நாட்களோட வெப்பநிலை கண்டுபிடிக்கணும். சரிங்களா? நம்மளுக்கு இந்த வெப்பநிலை வந்து கூட்டு தொடர் வரிசையில இருக்கு. அப்போ கூட்டு தொடர் வரிசையில 5 உறுப்புகளை எழுதிக்கலாம். முதல் என்ன எழுதிக்க போறேன்னா ஏ மைனஸ் டி. இந்த மாதிரி ஒன்று மைனஸ்ல இருந்தாதான் கேன்சல் பண்ணும்போது ஆன்சர் ஈஸியாக கிடைக்கும். சரிங்களா? அடுத்து எப்பவும் எடுக்கிற மாதிரி ஏ, அடுத்த ஏ கூட்டல் டி, அடுத்த ஏ கூட்டல் 2டி, ஏ கூட்டல் 3டி. இதில் மொத்தமாக 5 இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்று என்னன்னா திங்கட்கிழமை உள்ளது, ரெண்டாவது வந்து செவ்வாய், மூணாவது புதன், நாலாவது வியாழன், ஐந்தாவது வெள்ளி. இந்த மாதிரி எழுதிருங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? திங்கட்கிழமை முதல் புதன்கிழமை வரை உள்ள வெப்பநிலைகளின் கூடுதல் 0 டிகிரி செல்சியஸ். அதை எழுதிக்கலாம். எழுதியிருக்கேன் பாருங்க. திங்கள் முதல் புதன் வரை உள்ள வெப்பநிலைகளின் கூடுதல் 0 டிகிரி செல்சியஸ். கூடுதல்னா கூட்டணும். எது வரைனா திங்கள்ல இருந்து புதன் வரை. திங்கள் என்னது? ஏ மைனஸ் டி எழுதிக்கோங்க. ஏ மைனஸ் டி கூடுதல், அப்போ கூட்டுங்க. செவ்வாய் வந்து ஏ கூட்டல் புதன் வந்து ஏ கூட்டல் டி. புதன் வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. என்னன்னா 0 டிகிரி செல்சியஸ். 0 டிகிரி செல்சியஸ்னா 0னே போட்டுருங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, minus D plus D cancel ஆயிடும். அப்போ பாக்கி 3ஏ இருக்கு. கூட்டுனா 3ஏ ஈக்குவல் டு இந்த சைடு 0. இப்போ ஏ தானே கண்டுபிடிக்கணும். ஏயை மட்டும் வச்சுக்கோங்க. இங்கே 0 இருக்கு, 3 பெருக்கல் இருக்கு. இங்கே வந்துன்னா வகுத்தெல்லாம் மாறும். மேலே 0 வந்துட்டு கீழே எந்த நம்பர் வந்தாலும் இது மொத்தமாக 0 ஆயிடும். அப்போ ஏயோட மதிப்பு என்ன கிடைக்குது? 0. இப்போ ஏயோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இதே மாதிரி டியோட மதிப்பு கண்டுபிடிச்சு இதில் பிரதியிட்டா நம்மளுக்கு ஈஸியாக ஆன்சர் கிடைச்சிடும். அடுத்த பாருங்க, புதன்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள வெப்பநிலைகளின் கூடுதல் 18 டிகிரி செல்சியஸ். இனி அதை எடுத்து எழுதிக்கலாம். அதை தான் எழுதியிருக்கேன். புதன் முதல் வெள்ளி வரை உள்ள வெப்பநிலைகளின் கூடுதல் 18 டிகிரி செல்சியஸ். ஓகே, புதன்ல இருந்து வெள்ளி வரை இங்கேயும் கூடுதல் தான், அப்போ கூட்டணும். புதன் வந்து ஏ கூட்டல் டி எழுதிக்கிறேன். ஏ கூட்டல் டி அப்புறவு கூட்டல். இனி வந்து வியாழன், வியாழன் வந்து ஏ கூட்டல் 2டி, அடுத்த கூட்டல் வெள்ளி வந்து ஏ கூட்டல் 3டி. இதுதான் கொஸ்டின்ல கொடுத்துருந்தாங்க. இதோட கூடுதல் வந்து 18 டிகிரி செல்சியஸ். அப்ப இதை 18 அப்படின்னு எழுதிக்கலாம். இப்போ பாருங்க, ஏயை ஃபர்ஸ்ட் கூட்டலாம். ஏ வந்து 3 வாட்டி இருக்கு, அப்ப கூட்டுனா 3ஏ. இனி கூட்டல் டிக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். இப்போ டி கூட்டலாம், அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்பரை ஃபர்ஸ்ட் கூட்டுங்க. 1 2 கூட்டினா 3, 3க்கு கூட 3 கூட்டினா 6. அப்போ 6 இன்டூ டி ஈக்குவல் டு இந்த சைடு 18. இனி 3, ஏயோட மதிப்பு தெரியும் 0, அதை எங்க பிரதியிட்டுருங்க. கூட்டல் 6 இன்டூ டி ஈக்குவல் டு 18.
இனி மூணையும் ஜீரோயும் பெருக்குனா 0. 0க்கு கூட 6 டியை கூட்டினா 6 டி தான். அப்புறம் இந்த பக்கம் 18. டி தானே கண்டுபிடிக்கணும், அதை மட்டும் வச்சுக்கோங்க. இங்கே 18 இருக்கு, 6 பெருக்கல்ல இருக்கு, இங்கே வந்துன்னா வகுத்தலாம் மாறும். அப்போ கீழே 6ன்னு எழுதிருங்க. இப்போ இதை ஆறாம் வாய்ப்படி கேன்சல் ஆகும். ஒரு ஆறு ஆறு, மூவாறு 18. அப்போ டியோட மதிப்பு என்ன கிடைக்குது? 3ன்னு கிடைக்குது. இனி ரெண்டு மதிப்பும் தெரியும், இதில் பிரதியிடலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் அதை எழுதிக்கிட்டேன். இப்போ மதிப்பை பிரதியிடலாம். ஏயோட மதிப்பு 0ன்னு கண்டுபிடிச்சோம், டியோட மதிப்பு 3ன்னு கண்டுபிடிச்சோம். பிரதியிடலாம். ஏயோட மதிப்பு 0 மைனஸ் டியோட மதிப்பு 3, கமா ஏயோட மதிப்பு 0 கமா ஏயோட மதிப்பு 0 கூட்டல் டியோட மதிப்பு 3. ஏயோட மதிப்பு 0 கூட்டல் இங்கே 2 இருக்கு இன்டு டியோட மதிப்பு 3. ஏயோட மதிப்பு 0 கூட்டல் 3 இன்டு டியோட மதிப்பு 3 தான். சால்வ் பண்ணலாமா? பாருங்க, 0னா அது பார்க்காண்டாம். பாக்கி என்னது இருக்கு? மைனஸ் 3. வெப்பநிலைனா டிகிரி செல்சியஸ்னு எழுதிக்கணும். இனி இங்கே 0 இருக்கு, 0 டிகிரி செல்சியஸ். இனி 0வையும் 3ஐயும் கூட்டினா 3, அப்போ 3 டிகிரி செல்சியஸ். இனி ஈர் மூணு ஆறு, ஆறுக்கு கூட 0வை கூட்டினா 6 தான், 6 டிகிரி செல்சியஸ். இனி மும்மூணு ஒன்பது, ஒன்பதுக்கு கூட 0வை கூட்டினா 9 தான், 9 டிகிரி செல்சியஸ். இப்போ ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது திங்கட்கிழமைக்குள்ளது, ரெண்டாவது செவ்வாய், மூணாவது புதன், நாலாவது வியாழன், ஐந்தாவது வெள்ளி. அப்போ ஆன்சர் தனியாக எடுத்து எழுதிக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக எழுதிருங்க, சரிங்களா? இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.